Super. thanusu ராசி நண்பர்களுக்கு இப்போ அர்த்தாஷ்டம சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். அஷ்டம சனி ஒரு விதமான குத்து, கோயம்புத்தூர் பக்கம் அடிக்கிற குத்து.
ம். ம்.
அர்த்தாஷ்டம சனி திண்டுக்கல் பக்கம் போனால் என்ன குத்து எப்படி இருக்கோ அந்த மாதிரி. அதாவது அஷ்டமத்தில் அர்த்தம் அப்படிங்கிறத அர்த்தாஷ்டமம், அஷ்டமத்தில் பாதி நாலு, நாலில் போய் சனி உட்காந்து அது பேர் அர்த்தாஷ்டம சனி.
அர்த்தாஷ்டமம். ம். அர்த்தாஷ்டம சனி. ஓ!
அவர் போய் உட்காந்துருக்கிற வீடு குரு வீடு. அதனால் மெயினாக வந்து உடம்புல இருக்கக்கூடிய அந்த அப்ப lower to your neck and more than your stomach, கீழேக்கும் மேலேக்கும் chest சம்மந்தப்படுது, லங்ஸு சம்மந்தப்படுது, கால் பிளாடர், இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் ஹெல்த்தில் மட்டும்.
ம். ம்.
ஆனால் ப்ரொடக்ஷன் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் சூப்பராக இருக்கும், ஆசிரியர்களுக்கு சூப்பராக இருக்கும், பேங்கிங் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். Any kind of materialistic in nature பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
பண்றாங்க. ஆமா.
ஃபினான்ஸில் யாரெல்லாம் பேக் எண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நல்லாயிருக்கும். நிறைய பேருக்கு சொந்த ஊரை விட்டு வெளியே போகிற மாதிரி வரும். சொந்த ஊர் சிட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டரில் அஞ்சு கிலோமீட்டர் தள்ளி, சென்னையாக இருந்தால் ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி கண்டிப்பாக வீடு வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும்.
ம்.
மறைமலை நகர் தாண்டி தான் நீங்கள் வீடே வாங்குவீங்க, அதுக்கு முன்னாடி வாய்ப்பே கிடையாது. தாம்பரத்தை தாண்டினா தான் உங்கள் வாழ்க்கையில் நல்லாயிருக்கும், தண்டவாளம் கரெக்டாக ஏறும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகிறது. நிறையா பேருடைய வீட்டில் வந்து பணம் காசுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, ரெண்டாம் இடம்னா கையிருப்பு பணம், நாலாம் இடம்னா அதிகப்படியான பணம், ரெண்டாம் இடத்துக்கு நாலாம் இடம்னா பரிணாம வளர்ச்சி. அதனால கண்டிப்பாக துட்டு இருக்கும்.
ம். அது பிரச்சனை இருக்காது.
ஆனால் தயவுசெய்து பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய கேரக்டர்.
ம். குணம்.
நாலாம் இடத்துல சனி உட்காரும் பொழுது உங்கள் குணம் மாறும்.
ஓ!
பணம் வந்தால் என்ன நடக்குமோ அது நடக்கும்.
ம்.
தேவையில்லாத லஹரி வஸ்துக்கள்லாம் கட கனெக்ட் பண்ணிக்கிறது கம்மி பண்ணணும். தேவையில்லாத வம்பு தும்புகளுக்கு போகக்கூடாது. தேவையில்லாத இன்ட்ரெஸ்ட் வந்து வளர்த்துக்கப்படாது. ரிலேஷன்ஷிப்பு கவனமாக இருக்கணும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.